Praise the Lord, hallelujah, glory to God. So இந்த யூத் கேன்ல உங்களை மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். ஸ்பெஷலி இன்னைக்கு காட் உங்களோடு கூட உங்கள் தனிப்பட்ட விசுவாசத்தை குறித்து பேச கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். ஸோ இப்போதும் வேத வசனத்துக்கு நேராக நாம் கவனத்தை செலுத்துவோம். ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் பத்தொன்பதாவது வசனத்தை அடியேன் வாசிக்கிறேன். பாருங்க, நீ விசுவாசமும் நல் மனசாட்சியும் உடையவனாயிரு. இந்த நல் மனசாட்சி சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். ஹல்லேலூயா. இது ஒரு அருமையான வேத வசனம். இந்த வேளையில பவுல் இவ்விதமாய் சொல்லுகிறார், நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்ல மனசாட்சி உள்ள பிள்ளைகளா நீங்க காணப்படணும். ஒண்ணு, கிறிஸ்துவுக்குள்ள நீங்கள் கடந்து வரும்பொழுது தேவனுக்குள்ளாக எப்பேற்பட்டவர்களாக மாறணும்னா, கர்த்தர் என்னை நடத்துகிறார், கர்த்தர் என்னை பாதுகாக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார், அவருக்கு விரோதமாக நான் எந்த பாவம் செய்யக்கூடாது என்று சொல்லி நல்ல மனசாட்சி உடையவர்களாக இருக்க வேண்டும். முதல் காரியம். ரெண்டாவது சொல்கிறது வசனம் இந்த வேளையில விசுவாசம் உடையவனாய் இரு. இந்த விசுவாசத்தை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நாம தேவனுக்குள்ளாக நம்பிக்கை உள்ள பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். நிறைய பேர் இந்த விசுவாசத்தின்ற கப்பலை சேதப்படுத்துறாங்க. சோ இந்த நாட்கள்ல ஆண்டவர் வந்து ஒரு பிரயாணமாய் சொல்லப்படுகிறது. பாருங்க, இயேசு கிறிஸ்து ஒரு வாட்டி சீஷர்களோடு கூட பிரயாணமாய் கடந்து போகிறார். அங்கே போகும்போது நடுக்கடல்ல பெரிய பிரச்சனை வருகிறது. கடல் கொந்தளிக்கிறது, காற்று பலமாய் வீசுகிறது, கடல்ல இருக்கிற தண்ணீர் எல்லாம் வந்து கப்பலுக்குள்ளா கடந்து வரும்போது அங்கே ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது அவங்க சீஷர்கள் எல்லாரும் பதட்டம் அடைகிறார்கள், பயப்படுறாங்க. அங்க பயந்து ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோம் என்று அங்கே விசுவாசம் இல்லாதவர்களாக அங்க ஒரு பதட்டமான வார்த்தைகளை பேசுகிறார்கள். ஏன்னா ஜீசஸ் அது உள்ளதான் இருக்கிறாரு. அவர்களுக்கு வந்து ஒரு உணர்வு இல்லை, என்னடா ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறார், அற்புதம் செய்தவர் நம்மளோடு இருக்கிறார், நம்மளை நடத்துவேன் மேசியா என்று சொன்னவர் நம்மோடு இருக்கிறார், நம்ம ஏன் இப்படி பயப்படணும், ஆண்டவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாருன்ற எண்ணமும் யோசனையும் அவர்களுக்கு இல்லை. சீஷர்கள் தான், ஆனா தேவனுடைய அற்புதத்தை கண்டவர்கள் தான். ஆனா அந்த இடத்துல அவருடைய நிலைமை முற்றிலுமாய் மாறுகிறது. ஹல்லேலூயா. சோ இந்த நேரத்துல தான் ஜீசஸ் எழுந்து சொல்லுகிறார். அருமையான வார்த்தை பாருங்க. அவர்களை பார்த்து இயேசு சொன்னார், இப்படி ஏன் பயப்பட்டீர்கள், ஏன் இப்பேற்பட்ட ஒரு பயம் உங்களுக்கு வந்துச்சு? அடுத்த வார்த்தை சொல்கிறார், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? கூடவே இருக்கிறது நான் தானே, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று ஜீசஸ் கேட்கிறார். இந்த நேரத்துல கூட உங்களை பார்த்து ஆண்டவர் இவ்விதமா கேட்கிறார், உங்கள் விசுவாச கப்பலை நீங்க சேதப்படுத்தாதீங்க, உங்க மேல ஆண்டவர் நம்பிக்கை வச்சிருக்கிறாரு, உங்க கூட தான் பயணிக்கிறார், நான் உங்க கூட தானே இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். சில நேரங்களில் பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையை சமாளிக்கிற காரியம் கர்த்தருடையது.
ஏன் ஆண்டவர் கூட இருக்கிறாருன்ற நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு. சோ டைரக்டா ஆண்டவர் பார்த்து கேட்கிறார், ஏன் பயப்படுறீங்க? சூழ்நிலையை பார்த்து ஏன் பயப்படுறீங்க? ஏன் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம போயிடுச்சுன்ட்டு ஆண்டவர் ஆதங்கத்தோடு எழுந்து இந்த வேலையை கேட்கிறார். அல்லேலூயா. அருமையானவர்களே, வாலிபர்களே, சோ இந்த நாட்கள் உங்கள் விசுவாசத்தை காத்துக்கொள்ளுங்க, அதை சேதப்படுத்தாம பத்திரப்படுத்துங்க. தேவன் நிச்சயமா உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். இன்னொரு சம்பவத்தை நான் சொல்றேன் பாருங்க. எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தோராவது வசனத்துல ராகாப் வேசியை பத்தி சொல்லப்படுகிறது. அவள் இருந்த நேரங்களில் அங்க இருக்கிறவர்கள் அவிசுவாசத்தோடு காணப்பட்டார்கள், அழியிறவர்களாக காணப்பட்டார்கள். ஆனா இவள் மட்டும் நானும் என் குடும்பமும் ரட்சிக்கப்படுவோம் என்று விசுவாசத்தோடு இருந்தார்கள். அந்த வேத வசனம் சொல்லுகிறது, சமாதானத்தோடு ரட்சிக்கப்பட்டவர்களை தேவ பிள்ளைகளை அவள் ஏற்றுக்கொண்டா, கீழ்ப்படியாதவர்களோடு கூட சேதமாகாமல் இருந்தா. நிறைய பேர் கீழ்ப்படியாததுனால, தேவனை உண்மையான விசுவாசியாதனால அவர்கள் அழிக்கப்பட்டார்கள், அழிந்தே போனார்கள். இன்றைக்கு தேவனை நீங்க விசுவாசிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு சேதமும் இருக்காது. நீங்க விசுவாசிக்காததுனால தான் சேதம் வருகிறது. ஒரு ராகாப் வேசி வேறு நாட்டவளா இருந்தாலும் தேவனை விசுவாசிக்கிறான். அந்த தேவன் நிச்சயமா என்னை காப்பாற்றுவார், கர்த்தர் என்னை காப்பாற்றுவார் என்று நம்பி விசுவாசித்து அவள் காத்திருந்தா. அவளுடைய விசுவாசத்தின் காரியத்தை கர்த்தர் அங்கீகரித்து அவள் சேதப்படாமல் காப்பாற்றினார். அல்லேலூயா. அருமையான வாலிபர்களே, இந்த நாட்கள் உங்கள் விசுவாசத்தை காப்பாற்றிக் கொள்ளுங்க, விசுவாசத்தை சேதப்படுத்தாதீங்க. தேவன் உங்கள் பட்சத்துல தான் இருக்கிறார், உங்களோடு தான் பயணிக்கிறார். நீங்கள் எதை குறித்தும் பயப்படாதீங்க. என்ன பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில வந்தாலும் அவர் நிறைவேற்றுவார். ஒரு காரியத்தை தெளிவாக சொல்லுகிறோம் பாருங்க. ஆரம்பிச்சது உங்க வாழ்க்கையில நீங்கள் பிறக்கும் பொழுது ஒரு துவக்கம் கர்த்தரா இருந்தா உங்களுடைய வாழ்க்கையின் முடிவும் அவர்தான் எழுதி வைத்திருக்கிறார். நடுவுல நீங்கள் விசுவாசத்தை சீரழிச்சிட்டு உங்கள் வழிகளை மாற்றிடாதீங்க. துவங்கினவரே முடிக்கவும் வல்லவராய் இருக்கிறார், உங்களை நிச்சயமா நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஆமென். இப்பொழுதும் இருந்த இடங்களை கண்களை மூடி ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. அன்பு ரட்சகா, அந்த அருமையான வேலைக்காக ஸ்தோத்திரம். என் அன்பு பிள்ளைகளுக்காக அடியேன் ஜெபிக்கிற ஆண்டவரே அப்பா, ஒவ்வொருவரும் விசுவாசம் என்ற கப்பலில் ஏறி இருந்தாலும் ஆண்டவரே, நாட்கள் கடக்கும் பொழுது அந்த கப்பலை சேதப்படுத்துகிறவர்களாக மாறி இருக்கிறார்கள். இந்த நாட்களில் விசேஷமா என் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வீராக. பிரச்சனைகள் என்ன வந்தாலும் சரி ஆண்டவரே, என் கர்த்தர் என்னோடு பயணிக்கிறார் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த பிள்ளைகள் பிரச்சனைகளை மேற்கொள்ள கிருபை தருவீராக. தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸையும் தேவையில்லாத குழப்பங்களையும் கொடுக்கிற பிசாசை இயேசுவின் நாமத்தில் சபித்து கட்டுகிறேன். வாலிபர்களை பத்திரப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நேற்று நாமத்தில் ஜெபித்து ஒப்புக் கொடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you.